வீட்ல திட்டுவாங்கன்னு பயந்து ஒரு மாசமா நாய் கடிச்சதை மறைத்த பத்து வயசு சிறுமி. நிஜாமாபாத்ல நடந்த பேரதிர்ச்சி. தெலங்கானா நிஜாமாபாத்ல கதம் லட்சுமணனுங்கிற பத்து வயசு பொண்ணு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நாய் கடிச்சு தலையில காயம். ஆனா வீட்ல சொன்னா திட்டுவாங்க. கொடிய ரேபிஸ் பத்தி தெரியாத அச்சம். இந்த ரெண்டு காரணத்துக்காக ஒரு மாசமா அந்த உண்மைய பெற்றோர்கிட்ட சொல்லவே இல்ல. சரியான நேரத்துல சிகிச்சை இல்ல. மூணே நாள்ல நாய் மாதிரி குரைக்க ஆரம்பிச்ச அதிர்ச்சி. குடும்பமே பதறிப் போய் ஹாஸ்பிடலுக்கு தூக்கிட்டு போனாங்க. ஆனா மருத்துவர்கள் கையில் ரேபிஸ் முழுசா தொத்திருச்சுன்னு சொன்னாங்க. காப்பாத்த முடியல. ஒரு பிஞ்சு உயிர் போயிருச்சு. இப்போ மருத்துவர்கள் சொல்ற ஒரு முக்கியமான எச்சரிக்கை என்னன்னா, தெருநாயா இருக்கட்டும், செல்லப்பிராணியா இருக்கட்டும், சின்ன காயம்னாலும் தாமதிக்காம ரேபிஸ் தடுப்பூசி போட்டுருங்க. பெற்றோர்களா நீங்க தான் அதிக விழிப்புணர்வா இருக்கணும். ரேபிஸ் எவ்வளவு பயங்கரமானதுன்னு குழந்தைகளுக்கு புரிய வைங்க. பயந்து மறைக்கிற நிலைமைய உருவாக்காதீங்க. நம்ம ஊர்ல இது போன்ற ஒரு துயரம் நடக்கக்கூடாது. உங்க வீட்டு புள்ளைங்க நாய் கடிச்சா திட்டுவீங்களா இல்ல தடுப்பூசி போடுவீங்களா? முடிவெடுங்க.